வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது வேண்டுதல் கடிதம் வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி ஆரம்பித்து பதினாலாம் தேதி வரைக்கும் நம்மளுடைய வாராகிக்கு எழுதக்கூடிய வேண்டுதல் கடிதத்திற்கான நாள் வந்துருச்சு. இந்த வேண்டுதல் கடிதத்தை பற்றி பேசும்போது ஒரு சில அற்புதங்களை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஒவ்வொரு முறையும் இந்த அற்புதங்கள் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டே இருக்கேன். அந்த வகையில் இந்த வட்டம் வந்த அற்புதம் அப்படிங்கிறது ரொம்பவும் ஜீர்ணிக்க முடியாத ஒரு அற்புதம். என்னன்னா, ஆரம்பத்துல இருந்து என்றைக்கு நான் வேண்டுதல் கடிதம் வைக்க ஆரம்பிச்சனோ அப்ப இருந்து விடாம வேண்டுதல் கடிதம் வச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு அம்மா ஒரே கோரிக்கை தான் வச்சாங்க. அம்மா, என்னுடைய கணவர் என் என்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்காரு, அவர் என்கிட்ட இருந்து கோவப்பட்டு என்னுடைய குடும்பம் தான் அதற்கு காரணம், ஆனால் பிரிஞ்சிருக்காரு, கோவத்துல இருக்காரு, ஆனா அவரோட சேர்ந்து வாழ் வாழ்வதற்கு தான் என்னுடைய மனது ரொம்ப ஏக்கத்துல இருக்கு, கஷ்டத்துல இருக்கு, அவருக்கு ஒரு பிரச்சனைனாலும் நான் இருக்கணும், ஏன்னா எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு முறையுமே ரொம்ப கஷ்டத்தோடு கணவரோடு சேரணும்னு சொல்லி எழுதிட்டே இருந்தாங்க. இப்போ எனக்கு ஒரு இரு தினங்களுக்கு முன்பு எனக்கு கிடைச்ச ஒரு செய்தி ரொம்பவும் மகிழ்ச்சியாக, அம்மா இது இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை தாய் எனக்கு கொடுத்துருக்கா அப்படின்னா உண்மையாகவே இந்த பேசும் தெய்வத்துக்கு காலமெல்லாம் நான் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் உருக்கமாக எங் எனக்கிட்ட பேசியிருந்தாங்க. அவங்களுடைய கணவர் அவங்களோட சேர்ந்து ரொம்பவும் ஆனந்தமாக ரெண்டு பேருடைய குடும்பங்களும் ஒன்று சேர்ற அளவுக்கு இன்றைக்கு மனநிலை மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இது அத்தனைக்குமே அம்மாவினுடைய அந்த கருணை பார்வை தான். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்மா இருக்கும். அந்த கர்மாவை குறைப்பதற்கு நம்மளுடைய கண்ணீர் தான் மருந்து, ஒப்படைப்பு தான் மருந்து, பக்தி தான் மருந்து. அந்த உண்மையான பக்திக்கு கிடைச்சது எனக்கு ஒண்ணுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி நான் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தேன். இன்னும் இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்காத அத்தனை மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்து தெரிவித்தேன். அதே போல இன்னொரு குழந்தை, அதாவது வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சில வயதுல நடக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிறப்போ நிறைய என்ன சொல்றது, இங்க வந்து வாழ்க்கைங்கிறதே நாலு பேருக்காகத்தான் வாழ்றதா இருக்கு. அப்போ அக்கம் பக்கத்துல பேசக்கூடிய பேச்சை வந்து வீட்டுல இருக்கிற தாய் தகப்பனார் அந்த குழந்தை மேல காமிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உனக்கு திருமணம் நடக்கல, அவங்க அதை கேட்கறாங்க, இவங்க இதை கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கும் வந்து இப்போ மாங்கல்ய பாக்கியம் கூடி இருக்கிறதாக எனக்கு தகவல் கிடைச்சது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இப்படி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே என்னுடைய தாயினுடைய பாதத்திற்கு சமர்ப்பிச்சு இந்த அற்புத அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த வாழும் தெய்வமாம் கலியுக அற்புத தெய்வமாம் வாராகியினுடைய இந்த அற்புதத்தை பேச ஆரம்பிச்சா பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளவு அற்புதங்கள். அன்றாடம் ஒரு வேண்டுதல் கடிதம் எழுதி அடுத்த பதினைந்தாவது நாள் வருவதற்கு முன்பாகவே எத்தனை பேர் அம்மா எனக்கு இது நடந்திருக்கு, அம்மா எனக்கு இது மாறி இருக்கு, தொழிலில் எங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருக்கு, புதுசா நான் தொழில் ஆரம்பிச்சிருக்கேன், இப்படி எத்தனையோ விஷயங்கள் அன்றாடம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. இதெல்லாம் ஒரு நாள் போராது. அவ்வளவு விஷயம் அம்மாவினுடைய அற்புதங்களை நான் சொல்லணும் அப்படின்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட அதிசய அற்புத வரம் கொடுக்கக்கூடிய வாராகிக்கு எழுதக்கூடிய வேண்டுதல் கடிதம் வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை நேரலையில் அம்மா உங்களுடைய கடிதங்களை வாசிக்க போகிறேன். இன்னைக்கு ஒரு அற்புதம் இருக்க போது நம்மளுடைய நேரலையில். என்னம்மா அற்புதம்? இந்த நேரலையில் இந்த வேண்டுதல் கடிதத்தில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் இருக்கு. என்ன அற்புதம்? நேரலையில் பார்ப்போம். உங்கள் எல்லாருக்குமே அம்மாவினுடைய உத்தரவின் பேரில் மிகப்பெரிய ஆச்சரியங்கள் காத்துட்டு இருக்கு. ஒரு ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்போம். நடந்து போயிட்டு இருக்கிறப்போ ஒரு கஷ்டத்தோடு கவலையோடு நடந்து போயிட்டு இருப்போம். அப்போ அந்த இடத்துல ஒரு மரம் இருக்கும், ஒரு கல் இருக்கும். அந்த கல்லுக்கு ஒரு துணியை கட்டிட்டு ஒரு பொட்டு வச்சிருப்பாங்க. அப்போது உடனே நம்ம மனதில் இருக்கக்கூடிய கவலையை அந்த இடத்துல விடுவோம். கடவுளே, எனக்கு இந்த கஷ்டத்தை தீர்த்து கொடு, எனக்கு இந்த கஷ்டத்தை மாற்றி கொடு. மனிதர்களுடைய மனம் அப்படித்தான். கல்லை கண்டாலும் வணங்கி தன்னுடைய கர்மாவை மாற்றி கொடுக்க கேட்கக்கூடியதுதான் மனிதர்களுடைய மனம் இல்லையா? அப்படிப்பட்ட மனங்களை புரிந்து கொண்டு என்னுடைய தாய் சொல்லக்கூடிய அந்த உத்தரவின் பேரில் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய நேரலையில வேண்டுதல் கடிதத்தோடு உங்களுக்கு சில நல்ல நிகழ்வுகள் வர காத்திருக்கு. பொறுமையோடு நேரலையில சந்திப்போம். வேண்டுதல் கடிதம் எழுத ஆரம்பிங்க. ஞாயிறும் திங்களும் உங்களுடைய வேண்டுதல் கடிதம் வரவேற்கப்படுது. குறைகளை மிக எளிமையாக ஓரிரு வரிகளில் எழுதுங்க. அப்பதான் அம்மானால கடிதம் எழுத முடியும். அதே போல உங்களது காணிக்கை, காணிக்கை அனுப்பிய ரசீது, உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய குறைகள் இதை வந்து தெளிவாக எழுதி அனுப்புங்க. ஞாயிறும் திங்களும் அனுப்புங்க. செவ்வாய்க்கிழமை மாலை எப்பவும் போல நேரலையில அற்புதங்களோடு உங்களை சந்திக்க தயாரா இருக்கேன் அம்மா. இன்னைக்கு இந்த ஒரு பதிவை பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.